Vairanenjam, Vairanenjam.
மாமா.
ஐயோ
ஏய்,
சார், இப்படி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். ஒழுங்கா இன்ஸ்பெக்டர் கிட்ட உண்மையை சொல்லல பாக்கியம், உனக்கு அந்த கைதியோட கதிதான்.
ஐயோ, எந்த உண்மையை சார் சொல்ல சொல்றீங்க?
உள்ளவா, எல்லா உண்மையும் தானா வரும்.
சொல்றா, உண்மையை சொல்றா.
சார் பாக்கியம்
என்ன பாக்கியம், எப்படி இருக்க?
அப்படியே தான் சார் இருக்காங்க.
யோ, சீரியஸா கேட்டுட்டு இருக்கியா? உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
யோ நிறுத்துங்கயா, அவனை நான் வந்து கை வச்சாதான் உண்மையை சொல்லுவான். இவங்க கதை என்ன?
சார், ஸ்டேஷனுக்குள்ள நுழைஞ்ச உடனே நெருப்புல காலை வச்ச மாதிரி இருக்கா அந்த அம்மாவுக்கு.
ஓஹோ, அப்ப நாமெல்லாம் இங்க நெருப்பு மேல நின்னுதான் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோமா?
அப்படிலாம் இல்ல சார். இந்த மாரியாத்தா கோயில்ல நெருப்பு பூ மிதிக்கிற மாதிரி அப்படி இருக்குன்னு சொன்னேன்.
ரொம்ப வாய் பேசுறியே.
நான் பேசல சாமி.
இங்கே வரு, திருநெல்வேலியில இருந்து ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையை சொல்லல ரணகலம் ஆயிரும். ஆயிருவேன்.
சார், உண்மை உண்மைங்கிறீங்களே, எந்த உண்மைய சொல்ல சொல்றீங்க?
உண்மைன்னா என்னவா சார்? இது சரிப்பட்டு வரா சார்?
ஆ,
உங்க ட்ரீட்மெண்ட்டை காமிச்சாதான் சார் சரி வரும்.
இத பாரு பாக்கியம், நீ உண்மையை சொல்லு. செத்து போன வைத்தீஸ்வரியோட பேக்ரவுண்ட் என்ன, அவங்க கதை என்னன்னு கொஞ்சம் விலாவரியா சொல்லு.
ஐயா, வைத்தீஸ்வரி அம்மா என் முதலாளி அம்மா.
ஏய், கொன்னு விடுவேன், அது எனக்கு தெரியாதா?
மாணிக்க விநாயக ஐயாவோட ரெண்டாவது பொண்டாட்டி தான் வைத்தீஸ்வரி அம்மா.
அது எங்களுக்கு தெரியும்.
எல்லாம் தெரிஞ்சு நீங்க என்னையே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இத பாரு பாக்கியம், கேக்குற கேள்விக்கு கட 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 கடன்னு பதில் வரணும். இல்ல பொம்பளை போலீஸ விட்டு உள்ள வச்சு அடி பின்னி எடுத்து விடுவேன்.
ஐயா, கேக்குறது தான் கேக்குறீங்க, ஏன் இப்படி சுத்தி சுத்தி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அப்படி ஒரு ஓரத்துல உட்கார வச்சு கேள்வி கேட்கல.
ஏய், நான் கேக்குற கேள்விக்கு தான் நீ பதில் சொல்லணும். நீ என்ன கேள்வி கேட்க கூடாது, புரிஞ்சுதா?
சரி.
வைத்தீஸ்வரி ஒரு கம்பெனியில ஸ்டெனோவா வேலை செஞ்சுதா? உண்மைய சொல்லலன்னா உன்னை உள்ள வச்சு லாடம் கட்டிடுவோம். ஒழுங்கா சொல்லு.
லாடன்னா என்னங்க ஐயா?
லாடம்னா உன்னை அப்படியே கரப்பாம்பூச்சி மாதிரி கூப்புற படுக்க போட்டு ரெண்டு காலையும் தூக்கி கட்டை மேல வச்சு நல்லா குதிரைக்கு லாடம் கட்டுற மாதிரி உள்ளங்கால்ல பொழிச்சு பொழிச்சுன்னு அடிப்போம்.
ஐயா கேட்கவே பயமா இருக்குங்கய்யா.
பயமா இருக்குல்ல? அப்ப உண்மையை சொல்லு, லாடம் கட்ட மாட்டாங்க.
சொல்லிடுறேங்கய்யா, சொல்லிடுறேன். வைத்தீஸ்வரி அம்மா வீட்டுல சின்ன வயசுல இருந்து வேலை பாக்குறேன். ரொம்ப பாசம் என் மேல அவங்களுக்கு. நானும் அவங்க மேல மரியாதை வச்சிருந்தேன். லட்சுமிக்கு உடம்பு சரியில்லைன்னு போன் வந்துச்சா, நான் உடனே ஊருக்கு போயிட்டேங்கய்யா. அந்த நேரத்துல யாரோ வந்து வைத்தீஸ்வரி அம்மாவை கொலை பண்ணிட்டாங்க. எனக்கு அவ்வளவுதான் தெரியும்.
சார், இதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்லாம் சரிப்பட்டு வராது. நம்ம குண்டூசி ட்ரீட்மெண்ட் தான் சரியாக வரும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, குண்டூசி ட்ரீட்மெண்டா? என்னென்னமோ சொல்றீங்களே.
குண்டூசி ட்ரீட்மெண்ட்னா என்னன்னு தெரியாதுல்ல உனக்கு? நல்லா ஒரு குண்டூசி எடுத்து உன் நகை கண்ணுக்குள்ள சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்தணும்னு வச்சுக்க, உண்மையை சொல்லிடுவேன்னு நினைக்கிறேன்.
குண்டூசியை எடுத்து சுருக் சுருக் சுருக்குன்னு குத்துவீங்களா? வேணாம் சாமி, என்ன விட்டுடுங்க, நான் முழு கதையும் சொல்லிடுறேன்.
சொல்லு.
அதுக்கு ஒரு தாய் மாமா இருந்தாங்க. அவனுக்கு ஒரு தம்பி. அண்ணங்கார வைத்தீஸ்வரிய லவ் பண்ணா. ஆனா வைத்தீஸ்வரி மாணிக்க விநாயகத்தை பிராக்கெட் போட்டு பிக்கப் பண்ணிடுச்சு. அப்புறம் வைத்தீஸ்வரியோட மாமங்காரன் செத்து போயிட்டான். அவ எப்படி செத்தான் எங்க செத்தான்னு எனக்கு தெரியாதுங்க. அவனோட தம்பிக்காரன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து, அவன் பேரு பாலகிருஷ்ண, அவன் கத்திய காட்டி, ஏய் வைத்தீஸ்வரி உன்னை கொன்னுடுவேன்னு மிரட்டணும். என் அண்ணன் சாவுக்கு நீதான் காரணம், உன்னை விட மாட்டேன், என் கையால தாண்டி உனக்கு சாவுன்னு கத்திட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் அவனை பார்க்கவே இல்லைங்க. ஒருவேளை வைத்தீஸ்வரிய அவன் தான் கொன்னாலும் கொன்னு இருப்பான்.
அவனை இப்ப பார்த்தா உன்னால கரெக்டா அடையாளம் காட்ட முடியுமா?
அடையாளம் காட்டுவேங்க. உங்க சத்தியமா, உங்க சத்தியமா, மகமாய் சத்தியமா, ஏன் சத்தியமா அடையாளம் காட்டுவேங்க.
சரி, நீ போ.
சார், வரும்போது ஜீப்ல கூட்டிட்டு வந்தீங்க, போகும்போது ஜீப்புல.
பாத்தீங்களா சார், பாத்தீங்களா? சீப்பு கேக்குதா சீப்பு உனக்கு?
அப்ப நீ ஒண்ணு செய்யு, இந்த பொம்பளை தூக்கி உள்ள வச்சு ஒரு 2 நாளைக்கு நல்லா வடை பாயாசத்தோட சாப்பாடு போட்டு மாலை மரியாதையோட வீட்டுல கொண்டு போய் இறக்கி விடு.
சரி சார்.
சார், சைக்கிள் கேப்பில் சேராட்ட ஓட்டிடுவா சார் இந்த பொம்பளை.
ஐயா சாமி வேண்டாம் சாமி வேண்டாம். இனிமே இந்த பாக்கியம் ஜீப் என்ன பஸ்ல கூட ஏற மாட்டா, அப்படியே பொடி நடைய நடந்து போயிருவா. வரட்டுங்களா சாமி, வரட்டுங்களா? வரங்கய்யா.
ம்.
இந்தம்மா பாக்கியம், விசாரணைக்கு எப்ப கூப்பிட்டாலும் வரணும். போ போ, போயிட்டேரு.
அம்மாடி போதுண்டா சாமி.
பாத்துக்க சபாபதி.
அவ பேரு பாலகிருஷ்ண.
அலமேலக்கா, டென்ஷனா இப்படி அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பிரஷர் ஏறி ஹார்ட் அட்டாக் வந்துரும்க்கா. பேசாம அமைதியா உட்காருக்கா.
என்னை என்ன பண்ண சொல்ற லதா? எனக்கு ஒரே குழப்பமாவே இருக்கு.
இதுல குழப்பம் என்னக்கா இருக்கு? நீயும் மகேஸ்வரியும் துணிஞ்சு ஒரு முடிவெடுத்தா பிரச்சனை தானா தீந்து போகுது. அந்த தைரியம் உங்களுக்கு வரமாட்டேங்குதே.
நாமளே இங்க இருந்து கஷ்டப்பட்டு சமாளிச்சிட்டு இருக்கும்போது எங்கேயோ இருக்கிற லட்சுமி நாராயண சிங்கப்பூருக்கு போங்கன்னு டிக்கெட்டை கொடுத்துட்டு போறான். இப்ப நமக்கு இருக்கிற வேதனையில இந்த குழப்பம் வேற தேவையா?
இங்க இருக்கிற பாண்டிச்சேரிக்கு டூர் போனதுக்கே உன் மருமக குழந்தை பொம்மைய வாங்கிட்டு வந்து நிக்கிறா. உன் புள்ள அடுத்த நாளே மகேஸ்வரி குழந்தை பெத்து கொடுத்துற மாதிரி துள்ளி குதிச்சான். நல்ல வேளை கன்சீவ் ஆகல. அது மகேஸ்வரியோட நல்ல நேரம்னு வச்சுக்க. இப்ப சிங்கப்பூர் வரைக்கும் டூருன்னா
அதான் லதா கஷ்டமா இருக்கு. ஆபீஸ் வேலையா போகணும்னா அவன் மட்டும் போக வேண்டியதானே, இவளை எதுக்கு கூட்டிட்டு போகணும்?
நல்லா இருக்குக்கா உன் கதை. இளமையா அழகா இருக்கிற பொண்டாட்டிய விட்டுட்டு எவனாவது தனியா சிங்கப்பூர் போவானாக்கா?
இதை எப்படி தடுக்கிறது அத சொல்லு.
அக்கா, உன் பையனுக்கு இருக்கிற ஆர்வத்துக்கு ஈஸியா அவ்வளவு சீக்கிரம் தடுக்க முடியுமா? மேடத்துக்கு நன்றி சொல்றதுக்கு எவ்வளவு ஸ்பீடா கிளம்பி போனான்னு பார்த்தல. இருக்கா, யோசிச்சு பாப்போம்.
அத்தை, நீங்க பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஏன் அத்தை டென்ஷன் ஆகுறீங்க? நானும் மூளையை கசக்கிட்டு தான் இருக்கேன். நிச்சயமா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்.
இத பாரு மகேஷ், அவங்கிட்ட உண்மையை சொல்லலாம்னு சொன்னதுக்கும் வேண்டான்னு சொல்லிட்ட. இப்ப இதுக்கும் நீதாம ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு சொல்லணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
என்ன பிரச்சனை? எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பக்கத்து வீட்டு லதா அத்தையோட குடும்ப பிரச்சனைய பத்தி பேசிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ஏன் லதாக்கா, நாங்க புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருந்தா உனக்கு பிடிக்காதா? நீ உன் குடும்ப பிரச்சனையெல்லாம் சொல்லி என் பொண்டாட்டி மூட் அவுட் பண்ணிட்டு இருக்க.
நான் ஒண்ணு உன் பொண்டாட்டி சந்தோஷத்தை கெடுக்கலப்பா.
இந்த பாரு லதாக்கா, சொல்லாம போன பாண்டிச்சேரி ப்ரோக்ராம்ல மிஸ் ஆயிருச்சு. ஆனா இப்போ நான் சொல்லிட்டு போற சிங்கப்பூர் ப்ரோக்ராம்ல நிச்சயமா என்னோட ஆசை நிறைவேறுமா? இப்பதான் கிளி ஜோசிக்காரனை பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். மகேஷ், இந்த பெருசுங்களோட எல்லாம் பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். வா கிளம்பலாம், வேலை நிறைய இருக்கு.
எங்க
கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருக்காத. கிளம்புனா கிளம்ப வேண்டியது தானே.
எங்கன்னு சொன்னாதானே அதுக்கேத்த மாதிரி கிளம்ப முடியும்.
இங்க இருக்கிற டி நகர் வரைக்கும் போயிட்டு வரலாம். நீ நல்லா தானே இருக்க, அப்படியே கிளம்ப போலாம்.
எதுக்குடா டி நகரு?
என்ன கேள்விக்கா இது?
பொண்டாட்டிக்கு ஆசையா ஏதாவது நகை வாங்கி கொடுப்பானோ என்னவோ.
அப்ப கேட்டா நான் என்ன வேணாலும் வாங்கி தருவேன். உனக்கு என்ன வந்தது? நானும் மகேஷும் சிங்கப்பூர் போக போறோம். அதுவும் மொதல் தடவை ஃப்ளைட்டில் போக போகிறோம். மொதல் தடவை ஃப்ளைட்டில் போகிறோம், சாதாரணமாக போக முடியுமா? அதான் எனக்கு கோட்டு ஷூட்டு டை ஷூவு. மகேஷுக்கு மாடர்ன் ட்ரெஸ், அதுவும் அல்ட்ரா மாடர்ன் ட்ரெஸ். லதாக்கா, என் பொண்டாட்டி மாடர்ன் ட்ரெஸ்ல எப்படி இருப்பா தெரியுமா?
எப்படி இருப்பா?
சும்மா நச்சுன்னு இருப்பா. மகேஷ் ஏன் நின்று இருக்க, கிளம்பு.
என்னங்க, இருக்கிற ட்ரெஸ் போதுங்க, சும்மா எதுக்கு பணத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு?
அட நீ வேற, எங்க மேடம் கிட்ட லக்ஷ்மி அந்த கதை இந்த கதைன்னு நம்ம ரெண்டு பேரும் குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கிற விஷயத்த சொல்லிட்டான். உடனே எங்க மேடம் என்ன பண்ணாங்க தெரியுமா? 20,000 ரூபாய் பணத்தை எடுத்து கையில கிஃப்டா கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த வருஷத்திலே நீ அப்பாக போறேன்னு. மகேஷ், லதா அக்கா வாயை பொளக்குது, திருஷ்டியாக போகுது, சீக்கிரம் கிளம்பு.
டேய் ரவி, நான் என்ன?
அம்மா, உன்னையெல்லாம் ஷாப்பிங் கூட்டிட்டு போக முடியாதுமா. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கூட்டிட்டு போறோம். குழந்தையோட வெளியே போகும்போது நான் மகேஷ் தோல்ல கையை போட்டு ஜாலியாக சிரிச்சு பேசிட்டு போவோம். அப்போ குழந்தைய கையில வச்சுக்கிறதுக்கு ஆள் வேணாமா? அப்போ நிச்சயமா நான் உன்னை கூட்டிட்டு போவோமா?
அடப்பாவி, அப்போ குழந்தை பெத்தவங்கெல்லாம் ஜோடி போட்டுட்டு வெளிய போகும்போது வீட்டு பெரியவங்களை கூட கூட்டிட்டு போறது இதுக்குதானா?
ஆமா, வேற எதுக்கு? பேரம்பேத்திகளை பாக்குறத விட வயசானவங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு? அம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. உனக்கு அரை டஜன் பேரன், அரை டஜன் பேத்தி நாங்க பெத்து கொடுக்குறோம். அதுக்கப்புறம் லதா காவும் நீயும் பயங்கர பிஸியாயிருவீங்க. வா மகேஷ் போலாம், டைம் ஆகுது. வா மகேஷ், சீக்கிரம் வா.
நீ இனிமே என்ன பிளான் பண்ணாலும் ரவிய தடுக்கவே முடியாது. இவன் போற ஸ்பீட பார்த்தா 5 மாசத்திலேயே குழந்தை பெத்துக்க வழி இருக்கா, மருந்து இருக்கான்னு கேட்டாலும் கேப்பான். அதுல ஆச்சரியப்படுறதுக்கே இல்ல.
ஐயா சாமி, இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குதே. போலீஸ் வந்து பாக்கியத்தை பிடிச்சிட்டு போயிருச்சு. ஏன் எதுக்குன்னே தெரியலையே. வாட்ச்மேனை சுட்டு கொல்லும்போது போலீஸ்காரங்க கூடவே தான் இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பாக்கியத்தை விசாரிக்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. வேற என்னவா இருக்கும்? அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்ம கழுத்துக்கே கத்தி வந்துருமோ? பயமா இருக்கே. கொக்கி போட்டு நம்ம மெயின் மேட்டரை இழுத்துட்டா நாம காலி ஆயிடுவோமே. ம்.
தெய்வமே, இந்தாங்க ஜூஸு.
என்ன அருணாச்சலம், தினமும் ஆப்பிரிக்கா அமெரிக்கான்னு பேர் சொல்லி ஜூஸ் கொடுப்ப, இன்னைக்கு சைலண்டா இருக்க?
பாக்கியத்தை பிடிச்சிட்டு போயிட்டாங்களேங்கிற பயம்தான். காலையில் கூட்டி போனாங்க, இது வரைக்கும் விடலை. ஒருவேளை ஜெயிலில் போட்டிருப்பாங்களோ?
என்ன பண்றது அருணாச்சலம், போலீஸ் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. இனிமேல் தான் என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்.
நானும் அதை யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கோம். நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க ஒருத்தவங்களை முன்னுரிப்பு இல்லாமல் போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்கன்னா என்ன ஏதுன்னு நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
ஐயா போயிட்டு வாங்கய்யா. இப்போ பாக்கியத்தை கூட்டி போயிருக்காங்க, அதுக்கடுத்து என்னைய கூட்டி போவாங்க. போலீஸ்க்கு இதே ஒரு பொழப்பா போயிடும்.
நந்தினி, பாப்பா மேலே தனியாக படுத்திருக்கா, போய் பத்திரமா பார்த்துக்கோ. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
பாக்கியம், என்னாச்சு உனக்கு? பேய் அரைஞ்ச மாதிரி வர?
உன்னை பார்க்கறதுக்காக தான் நான் ஸ்டேஷன் கிளம்பிட்டு இருந்தேன். பாக்கியம், பாக்கியம்,
பாக்கியம் என்ன?
நான் வீட்டுக்கு வந்துட்டேனா?
போலீஸ்காரங்க கொண்டு போய் பாக்கியத்துக்கு லாடம் கட்டியிருப்பாங்க போல் இருக்கு, அதான் இப்படி இருக்கு. அவங்க லாடம் கட்டினாங்களா இல்லை நகைக்கண்ணில் ஊசியை வச்சு குத்தி கொடுமைப்படுத்தினாங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ, நீ வேற வெறுப்பேத்தாத. நானே பயந்து மிரண்டு போய் வந்திருக்கேன். அம்மாடி, என் வாழ்க்கையில நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போனதில்லை. ஐயோ, கை காலெல்லாம் உதறி நெஞ்சு வலி வந்து நான் ஒரு வழி ஆயிட்டேன்ல.
பாக்கியம், போலீஸ் உன்கிட்ட என்ன விசாரிச்சாங்க?
அது வந்து என்கொயரின்னாங்க.
பாக்கியம் என்ன தத்து பத்துன்னு உளறிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன். அது வந்து வைத்தீஸ்வரிய கொன்னது யாரு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு எப்படிங்க தெரியும்? நான் அந்த சமயம் ஊர்ல இல்ல, லட்சுமிய பார்க்க போயிட்டேன்னு சொன்னேன். அப்புறம் உங்க வீட்டுல சண்டை ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க.
வேற
வேற ஒண்ணும் இல்ல.
பாக்கியம், இப்போ ஒழுங்கா உண்மையா சொல்ல போறியா இல்ல எனக்கு கோவம் வரும்?
அது ஒரு பழைய கதை. வைத்தீஸ்வரி ஆனந்த் தம்பியோட அப்பாவை கரெக்ட் பண்றதுக்கு முன்னால ஒரு கம்பெனில ஸ்டெனோவா வேலை பார்த்தாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு தாய் மாமா இருந்தான். அந்த ஆளதான் வைத்தீஸ்வரி கட்டிக்கிறதா இருந்தாங்க. அந்த விஷயம் எனக்கும் மாமிக்கு மட்டும்தான் தெரியும். மாமி தான் போலீஸ்ல போட்டு கொடுத்துருக்கும்.
அந்த ஆளால என்ன பிரச்சனை?
அந்த ஆளு அப்பவே செத்து போயிட்டான். ஆனா அந்த ஆளுக்கு பாலகிருஷ்ணன் ஒரு தம்பி இருந்தான். அவனை பத்தி தான் இப்ப என்கிட்ட விசாரிச்சாங்க.
இப்போ அந்த ஆள் எங்க இருக்கான்னு தெரியுமா உனக்கு?
எப்படி தெரியும்? அந்த ஆளை பார்த்தே பல வருஷம் ஆயிப்போச்சே. அப்பவே கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் எல்லாம் பண்ணுவான். இப்ப எங்க இருக்கானோ அந்த பாலகிருஷ்ணன்? மேடம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
என்னங்க, ஒருவேளை அந்த பாலகிருஷ்ணன் தான் அத்தையை கொலை பண்ணிருப்பானோ?
யாரா அந்த பாலகிருஷ்ணன்? ஒருவேளை நம்ம மேலிடத்துக்கு சம்மந்தப்பட்டவனா இருப்பானோ? அவன் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமே. அவன் நம்ம ரூட்டில் கிராஸ் ஆகிடக்கூடாது. விசாரிப்போம்.
வா மாமா, உட்காரு.
பரவாயில்ல சக்தி, ஒரு முக்கியமான விஷயம். போலீஸ் பாக்கியத்தை மிரட்டி விசாரிச்சிருக்காங்க. பாக்கியம் வைத்தீஸ்வரி அம்மாவை பற்றி தனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியிருக்கா. நீங்கள் நினைக்கிற மாதிரி பாக்கியமோ அருணாச்சலமோ இல்லை கந்துவெட்டி முருகனோ கொலகாரம் கிடையாது. பாக்கியம் சொன்னதை வச்சு எனக்கு புதுசாக ஒரு ஆள் மேலே சந்தேகம் வந்திருக்கு.
யார் மேல?
சக்தி, பாலகிருஷ்ணன் ஒருத்தன், அவன் தான் வைத்தீஸ்வரி அம்மாவை கொலை பண்ணியிருப்பான்னு நான் சந்தேகப்படுறேன்.
இது என்ன புது கதையா இருக்கு? அந்த பாலகிருஷ்ணனை தேடி வேற தெரு தெருவா அலையணுமா நம்ம?
டேய் சும்மா இரண்டா.
அண்ணாமலை,
யார் அந்த பாலகிருஷ்ணன்?
மாமி, நீங்கள் சொன்ன மாதிரி வைத்தீஸ்வரி அம்மாவுக்கு ஒரு தாய்மாமன் இருந்திருக்கான். அவன் வைத்தீஸ்வரியா கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையில் இருந்திருக்கான். வைத்தீஸ்வரி அம்மா அந்த ஆளை லவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வைத்தீஸ்வரி அம்மா பணத்துக்கு ஆசைப்பட்டு மாணிக்க விநாயகர் சாரை கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆமாமா, அதுக்கப்புறம் வைத்தீஸ்வரோட தாய்மாம குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துட்டு வியாதி வந்து செத்து போயிட்டுதான் தகவல் வந்தது.
அந்த ஆள் செத்துட்டான். ஆனால் அவனுக்கு ஒரு தம்பி இருந்திருக்கான். அவன் தான் அந்த பாலகிருஷ்ணன்.
அவனுக்கு தம்பியா?
யாருக்குமே தெரியாத அந்த பாலகிருஷ்ணன் அத்தையை கொன்னிருப்பான்னு எப்படி சந்தேகப்படுற?
சக்தி, தான் அண்ணனோட சாவுக்கு வைத்தீஸ்வரி அம்மா தான் காரணம்னு தெரிஞ்சு அவன் வீடு தேடி வந்து வைத்தீஸ்வரி அம்மாவை மிரட்டிட்டு போயிருக்கான். என்னைக்கு இருந்தாலும் என் கையால தான் உனக்கு சாவுன்னு வேற சொல்லிட்டு போயிருக்கான். அந்த பாலகிருஷ்ணன் ஏன் கொலைகாரனா இருக்கக்கூடாது?
இந்த சந்தேகம் ஏன் போலீஸ்க்கு வரல?
நிச்சயமா வந்திருக்கு. அவனையும் தேடி கண்டுபிடிப்பாங்க. ஏன் போலீஸ்க்கு உன் மேல கூட சந்தேகம் வந்திருக்கு.
ஏன் மேலையா?
ஆமா சக்தி, புருஷனை காப்பாற்றணும்னு நீ ஆசைப்பட்டு வாட்ச்மேன் ஃபோன் பண்ணதா நீ ஒரு நாடகம் ஆடினன்னு போலீஸ் நினைச்சிட்டு இருக்காங்க. இதை வச்சு நீ பயந்துராத. போலீஸ் ஒரு கேஸை எப்பவும் பல கோணத்தில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் விடையே கண்டுபிடிப்பாங்க. அதனால போலீஸ் பார்வையில் நீயும் இருக்க, அதை மனசில் வச்சுக்க.
மாமா, முதல்ல அந்த பாலகிருஷ்ணனை எப்படி கண்டுபிடிக்கிறது? எங்கன்னு போய் தேடுறது?
தேடிதான் ஆகணும். இப்போதைக்கு அவனை நல்ல அடையாளம் தெரிஞ்ச ஒரே ஆள் பாக்கியம்தான். பாக்கியத்து மேலேயும் ஒரு பார்வை இருக்கணும். அந்த பாலகிருஷ்ணனையும் கண்டுபிடிக்கணும்.
என்னடா இது, குழப்பத்துக்கு குண்டு வச்சு மேலும் குழப்பட கதை ஆயிப்போச்சு. நாம அருணாச்சலம், பாக்கியம், மதனு, ஏன் மாமி மேல கூட சந்தேகப்பட்டோம். இப்ப லிஸ்ட்ல புதுசா பாலகிருஷ்ணன் ஒருத்தன் வந்திருக்கானே. எனக்கு தெரிஞ்சு பாலகிருஷ்ணன்றவர் வெண்ணையை தான் திருடுவாரு, கொலை கூடவா பண்ணுவாரு.
ஒருவேளை பாலகிருஷ்ண கொலை பண்ணிருப்பானோ?